விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசிகளை என்னங்க சொல்கிறது, பல நாள் கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு தங்க படிக்கட்டில் ஏறி வைர கிரீடத்தை சுமப்பதற்கான ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் ஒரு கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களை ஈஸியாக கண்டுபிடிச்சு சொல்லிடலாம். சார் சமீபத்தில் பல கஷ்டங்களை பட்டீங்களா, அப்போ விருச்சிக ராசிக்காரரா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதுவுமே வந்து டக்குன்னு ஒரு அமையாது. ஒரு குழந்தையாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், எதுவுமே ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு ஜர்க்கு லைட்டாக ஒரு ஜர்க்கு காட்டிட்டு தான் அப்புறமேட்டு வந்து அமையும். ஒரு திருமணம் ரெடியாகும், மறுபடியும் ஸ்ட்ரக் ஆகி பிரச்சனையாகும், மறுபடியும் அதுக்கப்புறம் வந்து ரெடி ஆகிடும். குழந்தைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும், மறுபடியும் ஏதாவது சின்ன சின்ன தரங்கள் இருக்கும், அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக குழந்தை நல்லபடியாக பிறக்கும். ஸோ இது மாதிரி ஒரு சின்ன சின்ன வழியை கொடுத்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல விஷயத்தை கொடுப்பார் இந்த கடவுள். இந்த மாதிரி பல கஷ்டங்களை மட்டுமே பாடங்களாக ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, இத்தனை நாட்கள் உங்களுக்கு என்னெல்லாம் நடந்துச்சு, அதில் வந்து என்ன அப்படியே உங்களுக்கு வேரியேஷன் நடக்க போகுது, என்ன வந்து உங்களுக்கு முன்னேற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவே. ஸோ நிறைய பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் நின்று திரும்பி பார்த்துட்டு இருப்பீங்க, கரெக்டாக தான் வந்திருக்குமா, இந்த இடத்துக்கு கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்குமா, கரெக்டான நேரத்தில் தான் வந்திருக்குமா அப்படின்னு ஒரு பதட்டத்தோடையும் தயக்கத்தோடையும் ஒரு இடத்துல நின்றுட்டு இருப்பீங்க. எதுக்கு சார் ஓப்பனாக சொல்லணும்னா, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தற்போதைய நிலைமையில கடன் கொஞ்சம் இருக்கும். இந்த கடன் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கழுத்து நிற்கிற மாதிரி இருக்கும். உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். குடும்ப ரீதியான விஷயங்கள் ஓரளவு கொஞ்சம் இப்போ பரவாயில்லையா இருக்கும் பழசை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. இதில் சென்டராக நின்றுட்டு இருக்கிற நீங்கள் எந்த பக்கம் போகிறதுன்னு தெரில சார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா, விருச்சிக ராசியில் 90% நல்லா இருக்குது சார். அந்த 90% உங்களுக்கு ஒரு மார்க்கமாக தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தசாபுத்தி ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. லோக்கலில் உங்களோட ஜோசியர் யாராவது இருந்தாங்கன்னா அப்போ கொடுத்து செக் பண்ணி பாருங்கள். அப்படியே இல்லையா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இல்லை சார் நான் லோக்கலே பார்த்துருந்தா உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது, தெளிவாக சொல்கிறாங்க அப்படின்னா லோக்கலே பாருங்கள். அப்படி இல்லைன்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் கேட்குற ஒரே விஷயம், சார் இதில் நாங்கள் எப்படி வந்து அடுத்த ஸ்டெப் இது நடக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் எப்படி தீர்மானிக்கிறது, இந்த விஷயத்துக்காக நான் ஏங்கிட்டு இருக்கேன், அதை எப்படி தயாரிக்க, அதை வந்து எப்படி நம்ம அந்த இடத்துக்கு நான் போய் நிற்கிறது, அது வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டோடு நம்ம அங்கே போய் சரி பண்ணணும் அப்படிங்கிறவங்களாம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் ஓடி இருக்கும். யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பேன். சரி சார், இப்போ இந்த ராசிக்காரர்களுக்கு முதன்மையாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ராசிகள்லேயே முக்கியமான ராசிகள் ஒரு குறிப்பிட்ட ராசிகள் தான். நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய அளவுக்கு தெம்பும் திறமையும் இருக்கிறவங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, எல்லா தொழிலையும் இருப்பாங்க. அதிகமாக இராணுவ ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. இராணுவம், போலீஸு, இந்த ரொம்ப குடஞ்சி ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அது விருச்சிக ராசிக்காரர்களாக தான் இருக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மட்டும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அப்படிங்கிற பேரில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் இரிட்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் ஒன்று தோணுச்சா அதை மைண்டுக்குள்ளே குடஞ்சிக்கிட்டே இருக்கும், அதை அவன்கிட்ட கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தோணிக்கிட்டே இருக்கும். அந்த கேட்டோம், சரி கேட்டாச்சு, அதோட விட்டுறாமே, இல்லை இல்லை அதில் இன்னொரு சந்தேகம் இருக்குது, அதை இன்னும் டீப்பாக போவோம், அந்த மாதிரி ரொம்ப டீப்பாக போய் யோசிக்கிட்டு வரீங்க. எப்படி சொல்லணும் அப்படின்னா, இவங்க ஒரு சிஐடி ஆஃபீஸர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இவங்க கூட பணியாற்றுவதும் சரி, இவங்க கூட திருமண வாழ்க்கையில் இருக்கிறதும் சரி ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும் பரவாயில்லையா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிட்டு சண்டைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா பேசுகிறங்கிற பேரில் வச்சு செஞ்சு விட்ருவாங்க. வார்த்தைகள் கடினமானதாக இருக்கும். தேள் சிம்பிள்லேயே தேள் இருக்குது விருச்சிகத்தில். தேள் கடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் எங்களோட வார்த்தைகள். ரொம்ப கடினமான வார்த்தைகளாக இருக்கும். அந்த வார்த்தைகள்லாம் பதிலே சொல்ல முடியாது. மன ரீதியான விஷயத்தில் நிறைய ஹெல்ப் பண்ணிடுவீங்க. உங்களவுக்கு வார்த்தைகளை விட்டாங்க அப்படின்னா அள்ள முடியாது அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்கள். வாய் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையுமே சாதிச்சிடலாம். அதே மாதிரி வாயினால தான் இப்போ நீங்கள் கொஞ்சம் பொழைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது அப்படியும் சொல்லலாம். ஸோ இந்த சமுதாயத்துக்கு நம்மளுக்கு வாய் கண்டிப்பாக தேவை சார், இருந்தால் தான் சார் பொழைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் இன்னொன்று ஒன்று நல்லா மெயினாக திங்க் பண்ணிக்கணும். கல்வியாக இருக்கட்டும் செல்வமாக இருக்கட்டும் இந்த ராசிக்காரர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கைக்குடி வரும். செல்வம்லாம் இந்த ராசிக்காரர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கைக்குடி வரும். அந்த அளவுக்கு ஆடம்பர செலவுகள் கொஞ்சம் அதிகமாக பண்ணக்கூடிய ராசிகள். நிறைய ஆன்சைட்டி, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயந்துக்குவீங்க. அதுக்கப்புறம் ஆடாடா இதுக்காக பயந்தோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து தோணும். தேவையில்லாத மனபயம் மரண பயம்லாம் உங்களுக்கு வந்து இது முன்னாடி வந்துட்டு போயிருக்கும். என்ன பண்ணுறதுனே தெரில சார், டாக்டர்கிட்ட போய் கேட்டால் எந்த பிரச்சனையுமே இல்லைங்கிறான், ஆனால் அங்கே குடையுது இங்கே குடையுது ஒரு மாதிரி இருக்குது சார் அப்படிம்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து மன சம்மந்தப்பட்ட விஷயம். தூக்கமின்மையினால் நிறைய நாள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த பிரச்சனை இருந்தால் இப்போ ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்து ஓரளவுக்கு அப்படியே ஸ்டடி ஆகிட்டே வருவீங்க. தொழில் ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப அப்படியே அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு நிறைய ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க. எதையுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டீங்க. யாரும் செய்யாத தொழிலை செய்யணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஆசைப்படுவீங்க. அதே மாதிரி 1-2 ஸ்டெப் எடுக்க ஆரம்பிப்பீங்க. அப்படியே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலும் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களை சந்திச்சு தான் நீங்கள் வந்து மேலவே வர முடியும். நீங்கள் நிறைய தொழில் பண்ணியிருப்பீங்க, நிறைய இடங்களுக்கு நீங்கள் வந்து முன்னுதாரணமாக இருப்பீங்க, நல்ல மரியாதைக்குரியவராக கருதப்படுவீங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களை தாயோட சொத்துமா சரி, உங்களுடைய தந்தையினுடைய சொத்துங்களும் சரி, நல்லா உங்களுக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சேர்க்கக்கூடிய செல்வங்களும் அதிகமாகவே இருக்கும். நகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு அதிகமாக சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்கு பொன் பொருள் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புக்கான காலகட்டம். அது 2027க்கு மேலாம் நல்ல ஹைலைட்டு. சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். அது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் கொஞ்சம் முன்ன பண்ண இருந்துச்சு அப்படின்னாலும் ஓரளவு கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் வரும். நீங்கள் முதலீடு பண்ணது எதுவும் வேஸ்ட்லாம் இல்லை. இன்றைக்கும் உங்களுக்கு கடன் இருக்கே தவிர அந்தளவுக்கு பேக்கப் இருக்குது. என்னைக்கா இருந்தாலும் தப்பிச்சிக்கலாம். ஆனால் என்ன சார் பேக்கப் இருக்குது, அதெல்லாம் நம்ம எப்படி சார் விற்கவா சார் முடியாது, அதெல்லாம் நம்ம விற்கக்கூடாது, நம்ம அந்த பேக்கப்லாம் இருக்கவே அந்த கடன்லாம் சால்வ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதற்கும் கடவுள் வந்து உங்களுக்கு வழி வகுத்துட்டு தான் இருக்கார். ஆனால் என்ன கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். தற்போதைய நிலைமையில கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா அந்த கடன் பிரச்சனையை நீங்கள் வந்து சால்வ் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். கடன் பிரச்சனையை சால்வ் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்து சொத்து சேர்க்கறதுக்கான விஷயங்கள் தான். இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடனே கிடையாது, ஒரு மன நிம்மதியான வாழ்க்கையாக இருந்தீங்க. தற்போதைய நிலைமையில கொஞ்சம் பொறுப்பு சேர ஆரம்பிச்சது, குடும்பம் பெருசாக ஆரம்பிச்சது, தொழில் விருத்தியாக ஆரம்பிச்சது, தொழிலுக்கு தகுந்த மாதிரி நாமளும் வளரணும் அப்படின்னு தேவையில்லாத சில ஆடம்பரத்தை அதிகப்படுத்த ஆரம்பிச்சிங்க. அந்த ஆடம்பரத்தினால தேவையில்லாத கடன்களும் அதிகமாச்சு. அதனால மட்டும்தான் உங்களுக்கு கடனாக இருக்கே தவிர அதற்கு தகுந்த அளவுக்கு பேக்கப் உங்களுக்கு இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் கடன் சேர்த்திருக்கீங்களோ, இல்லை எந்த அளவுக்கு சொத்து சேர்த்திருக்கீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மரியாதை ஊருக்குள்ள இருக்குது. அதை வந்து நீங்கள் ஹைலைட்டாக புரிஞ்சுக்கணும். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எதை தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய காலங்கள் இனி வரக்கூடிய காலங்கள். ஒரு தொழிலில் போய் போடுறீங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு பயந்து நிற்கணும். ஊரில் இருக்கிற பெரிய ஆளுங்களாம் உங்களை மதித்து பேசணும். நிறைய உங்களை வந்து பார்க்கும்போது ஒரு கௌரவமாக பார்க்கணும். எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் நீங்கள் வந்து ஒரு பெரிய ஆள்ரா, இவர் ரொம்ப பெரிய ஆள்ரா அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து யோசிக்கணும். அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இருப்பீங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் ஆற்றல் அதிகம். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஈடுபாடுகளும் அதிகம். அதே மாதிரி ரொம்ப ஒரு கேள்வி கேட்கக்கூடிய விஷயங்கள், பேச்சாற்றல், தொழில் செய்கிறது, ஒரு டிஜிட்டல் ரீதியான தொழில் செய்கிறது, மேடை பேச்சு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயமாக அமையும். கலைத்துறையில் உங்களுக்கு நல்ல ஈடுபாடு இருக்கும்.
சில லக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய தொழில் துறைகள் வந்து அமையும். என்ன இருந்தாலும் ஆன்மீகத்தை வந்து நீங்கள் விட மாட்டீங்க. ஆன்மீகம் உங்களை ஈர்க்கும். ஆன்மீகத்தால் நீங்கள் வந்து வளரக்கூடிய காலகட்டங்கள் அதிகமாகவும் இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்க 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 சின்ன சின்ன லாஸு, சின்ன சின்ன கடன் அப்படிலாம் நீங்கள் நினச்சிட்டே வரீங்க. ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறிட்டு வரீங்க. திரும்பி பார்த்தா தான் தெரியும் நீங்கள் எந்த அளவுக்கு உயரத்தில் இருக்கீங்க அப்படின்னு. சார் உயரத்துலேருந்து பார்க்கறது கொஞ்சம் பயமாக தான் சார் இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஏறி வந்ததெல்லாம் வெறும் படிக்கட்டு மட்டும் இல்லை சார், நீங்கள் கீழே விழுகாத மாதிரி ஒவ்வொரு கேட்டு போட்டுகிட்டே வரீங்க. கீழெல்லாம் இறங்கவே மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. இன்னைத்து காலகட்டத்தில் உங்களுடைய ப்ராஃபிட், உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலும் அதை வந்து சால்வ் பண்ணுற அளவுக்கு உங்கள்கிட்ட திறமையும் இருக்குது, அந்த அளவுக்கு உடல் வலிமையும் இருக்குது, அந்த அளவுக்கு மனோ தைரியமும் இருக்குது, அந்த அளவுக்கு ஐடியாலஜி. நீங்கள் இறங்கி வேலை பார்க்குற ஆள் இல்லை, மற்றவனை இறங்கி வேலை பார்க்க வைக்கிற ஆள், அவனை மூவ் பண்ண வச்சு நீங்கள் வந்து சம்பாதிக்கக்கூடிய ஆள். அந்த அளவுக்கு வந்து மூளைத்திறன் உங்களுக்கு அதிகம். அந்த ஐடியாலஜி இருந்துச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் ஐடியாவை மட்டும்தான் போடுவாங்களா அப்படின்னு பார்த்தா, எந்த அளவுக்கு இப்போ உழைப்பு போட்டுட்டு இருக்காங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். தற்போதைய நிலைமையில் நீங்கள் வந்து கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் லாஸாக இருக்குது சார், மேலே இப்போ நம்ம படிக்கட்டு ஏறி வந்திருக்கோம், ரொம்ப கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா வைர கிரீடம் அங்கே இருக்குது. தங்க படிக்கட்டில் ஏறி வைர கிரீடத்தை அடைவதற்கான காலகட்டத்தை நோக்கி நீங்கள் பிரயாணிக்கிறீங்க. அப்போ என்ன பண்ணும், கொஞ்சம் பூஸ்டப்பாக கொஞ்சம் நடங்க. படியில் வழியில் நிறைய சிக்கல்கள்லாம் இருக்கும். தங்க படிக்கட்டு காலை வைக்கிறதுக்கும் பயமாக தான் இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன ஆணிகள் எங்கேயாவது இருக்குமான்னு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். உங்களை இடிக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. தங்க படிக்கட்டில் காலை வைக்கிறதுக்கு எத்தனை பேர் வருவாங்க, அத்தனை பேர் இருப்பாங்க. இப்போ இத்தனையும் நீங்கள் தாண்டி மேலே வரணும், அப்போ தானே அந்த வைர கிரீடம் கிடைக்கும். ஸோ இதுக்கே நீங்கள் பயந்துட்டே எப்படி உங்களை அளவுக்கு இன்னும் யாரும் வரலைங்கிறத நீங்கள் திரும்பி பார்த்தா உங்களால் உணர முடியும். ஆனால் இப்போ திரும்பி பார்க்காதீங்க, வெற்றி அடைஞ்சிட்டு தான் நாம் வந்து திரும்பி பார்க்கணும். ஸோ அது வரைக்கும் போராட்டமும் சரியான உழைப்பும் இருந்துச்சு அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர் மாதிரி அவங்க வந்து வேறு யாராலையும் வர முடியாது. சார் 14 வருஷமாக கஷ்டப்பட்டாச்சு சார். நல்லா நோட் பண்ணி பாருங்க, உங்களோட வருஷத்தை கணக்கு போட்டு பாருங்க. 14 வருஷமாக கஷ்டப்பட்டாச்சு. இதுக்கு மேலே லைட்டாக ஒரு சின்ன சின்ன கதவுகள் ஓப்பன் ஆகிறது உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிருக்கும். எல்லா பிரச்சனையும் அப்படியே சொல்யூஷன் கிடைச்சிட்டே வந்துட்டு இருக்கு. கவலையே பட தேவையில்லை. இனி வரக்கூடிய நாட்கள் மகிழ்ச்சியான, சந்தோஷமான, உடல் ஆரோக்கியமான, நீண்ட ஆயுளுக்கான நாட்களாக அமையும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதை ரொம்ப உற்று கவனித்து அதற்கு ஏற்றாற் போல உழைப்பை போடக்கூடியவங்க நீங்கள். அந்த விஷயத்தில் நம்ம சக்ஸஸோடு தான் வெளியே வரணும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைப்பீங்க. ஸோ இப்போ நிறைய முதலீடுகளை கொஞ்சம் போட்டிருப்பீங்க, அதனால் கொஞ்சம் குழம்பிட்டு இருப்பீங்க. கவலையே வேண்டாம், போக போக சரியாகும். எல்லா விஷயமும் சரி பண்ணிடுவீங்க. நீங்கள் தொட்டது எல்லாமே இப்போ சின்ன சின்ன லேகில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அது சும்மா உங்கள் கண்ணில் மட்டும்தான் பிரச்சனையாக தெரியுது. அது கூடிய விரைவில் அந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிரும். நீங்கள் தொட்டது, நீங்கள் சரி பண்ணது, நீங்கள் உருவாக்குனது எல்லாமே பயங்கரமான ஒரு லாபத்தோடு உங்களை மனமகிழ்ச்சியோடு வச்சுக்க போகும் சார். கவலையப்படாதீங்க.
உடலை மட்டும் ஆரோக்கியமாக வச்சுக்காங்க, மனசை ஆரோக்கியமாக வச்சுக்காங்க. எது வந்தாலும் தாங்க உண்டா அப்படிங்கிற தைரியத்தை இத்தனை நாள் குடிச்சு பார்த்தீங்களா? அந்த சனி பயிற்சியும் அந்த கேது பயிற்சியும் ராகு பயிற்சியும் அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தைரியத்தை குடிச்சு பார்த்தீங்களா? அந்த தைரியாதிபதி தான் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய சத்து. அந்த தைரியம் இருந்துச்சு, எந்த இடத்துல போனாலும் பொழைச்சிக்கலாங்கிற தைரியத்தை கொடுத்துச்சு பார்த்தீங்களா? அது எவ்வளோ காசு கொடுத்தாலும் கிடைக்காது, எவ்வளோ போராடினாலும் கிடைக்காது மற்றவனுக்கு. இப்போ உங்களால் ஒரு இடத்துல போய் நின்னீங்க அப்படின்னா ஜீரோலேருந்து கூட உங்களால் ஹீரோவாக முடியும். ஜீரோவில் இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களால் மிகப்பெரிய வருமானத்தோட மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு ஜீரோலேருந்து 100க்கு வந்துட முடியும். ஆனால் மற்றவனால் வர முடியாது, பயந்துக்குவான். அந்தளவுக்கு உங்களோட உழைப்பை நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்டுருக்கீங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருச்சு, எந்த விஷயத்தையும் டேலி பண்ணுற அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருச்சு. இப்போ காலங்கள் உங்களுக்கு கை கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் நமக்கு. ஸோ அதனால் கவலைப்படாமல், எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாமல், மன மகிழ்ச்சியோட தெளிவாக நீண்ட ஆயுளோடு இருக்க போகிறோம். ஸோ அதனால் உடல் ஆரோக்கியமாக வச்சுட்டு, மனசு ஆரோக்கியமாக வச்சுட்டு, தொழிலில் முன்னேற்றத்தோடு நாம் வந்து செயல்பட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் நமக்கே. ஸோ அதனால் கவலைப்படாதீங்க. வேறு எந்த ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வரக்கூடிய நாட்களில் முருகர் வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள். தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு தசாபுத்தி சரியாக இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஜோதிடத்தின் மூலமாக உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுவாங்க. வேறு எந்த ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காமல் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் இருக்குது, அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயும் நம்பர் இருக்குது. வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காமல் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.